Kovai Voice.
அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் கோவை மண்டல பொறுப்பாளர்கள் சிறப்பு ஆலோசனை கூட்டம் கோவை அவிநாசி சாலையில் உள்ள ஓட்டல் அரங்கில் தேசிய பொதுச் செயலாளர் நேரு நகர் நந்து தலைமையில், தேசிய செயல் செயலாளர் செந்தில்குமார் ஒருங்கிணைப்பில், தேசிய செயற்குழு தலைவர் வினோத் சிங் ரத்தோர் வரவேற்புரையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஃபைரா கூட்டமைப்பின் நிறுவனர் மற்றும் தேசிய தலைவர் டாக்டர் ஆ ஹென்றி கலந்து கொண்டு ரியல் எஸ்டேட் துறையில் தற்போது சந்தித்து வரும் சவால்கள் குறித்து மண்டல பொறுப்பாளர்களிடையே ஆலோசனை நடத்தினார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பதிவுத்துறையில் பன்மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கிற நிலங்களின் மீதான அரசு வழிகாட்டி மதிப்பு குறித்த வரைவு தற்போது பதிவுத்துறை இணையதளத்தில் மட்டும் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதனை சார் பதிவாளர் அலுவலகங்களின் வெளியில் உள்ள தகவல் பலகையில் ஒட்டி வெளியிட வேண்டும். மேலும் உள்ளூர் திட்ட குழுமம் போன்ற துறை சார்ந்தவர்களிடம் இருந்து போதிய அனுமதி பெற்றிருந்தாலும் ஊரக உள்ளாட்சி பிரதிநிதிகள் எங்களை போன்ற ரியல் எஸ்டேட் செய்யும் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்காமல் எங்களை நசுக்குகின்ற வகையில் ஒரு ஏக்கருக்கு பத்து லட்சம் ரூபாய் வேண்டும் என பங்கு கேட்பதாக வேதனை தெரிவித்தார். கோடிக்கணக்கில் வர்த்தகம் செய்யும் எங்களை போன்றவர்கள் உள்ளாட்சி பிரதிநிதிகளின் ஒரு சாதாரண கையெழுத்திற்காக கூனிக்குறி கை கட்டி இறுதி ஒப்புதல் வாங்குவதற்காக நிற்கும் அவலம் இருப்பதாக காட்டம் தெரிவித்தார். கூட்டத்தில் தேசிய மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் கண்ணன் என்கிற பாலசண்முகம், சந்திரசேகர், கார்த்திக், கணேசன், முரளிதரன், ராமநாதன், ஷியாம் கார்த்திக், சுரேஷ்குமார், பில்சன், தாமஸ், கருப்புசாமி, பாலசுப்ரமணி, விஜி, அசோக்குமார், நிவாஸ், கணேஷ்குமார், செல்வகுமார், தியாகராஜன், விஸ்வநாதன், கார்த்திக், சிந்து ராமமூர்த்தி, ஹரிகிருஷ்ணன், கண்ணன், குமார், கிருஷ்ணமூர்த்தி, சரவணகுமார், பிரபு, மெடிக்கல் நாராயணன், தீர்த்தகிரி, சந்தோஷ்குமார் உட்பட கோவை மண்டல பொறுப்பாளர்கள், தேசிய, மாநில, மாவட்ட, தாலுகா நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
தற்பொழுது தமிழ்நாடு பத்திரப்பதிவு துறையில் அரசு நிலங்களின் மீதான வழிகாட்டி மதிப்பு குறித்து பதிவுத்துறையினுடைய இணையதளத்தில் ஒரு வரைவினை பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். இந்த பதிவுத்துறையினுடைய வரைவு பன்மடங்கு நிலங்களின் மீதான அரசு வழிகாட்டி மதிப்பு உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக பொதுமக்கள் வசிக்கின்ற தெருவின் பெயரோ அல்லது அவர்கள் வாங்கி வைத்திருக்கிற நிலங்களுக்கான புல எண், சர்வே எண் அடிப்படையிலோ இந்த வழிகாட்டி மதிப்பு குறித்த வரைவு பதிவேற்றம் செய்யப்படவில்லை. பொதுவாக இந்த இணையதளம் சம்பந்தமாகவும் ஆன்லைன் சம்பந்தமாகவும் நகர்ப்புறங்களில் வசிக்கின்ற படித்த பெருமக்களுக்கு நன்கு தெரியும். ஆனால் அப்படிப்பட்ட படித்த பெருமக்களே அந்த நிலங்களினுடைய வகைப்பாட்டின் அடிப்படையில் residential class one, residential class two, குடியிருப்பு பகுதி, சிறப்பு பகுதி என்கிற அடிப்படையில் அந்த வரைவினை தமிழ்நாடு பதிவுத்துறையினுடைய இணையதளத்தில் பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள்.
படித்த பெருமக்களே அதனை பார்த்து புரிந்து கொள்ள முடியாத நிலையில் கடகோடியிலே கிராமப்புறங்களிலே வசிக்கின்ற சாதாரண சாமானிய மக்கள் அந்த வழிகாட்டி மதிப்பு வரைவு குறித்து என்ன புரிந்து கொள்வார்கள், அவர்கள் என்ன ஆலோசனை சொல்வார்கள், என்ன கருத்து தெரிவிப்பார்கள் அல்லது என்ன ஆட்சேபனை தெரிவிப்பார்கள்? இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக தற்பொழுது உருவெடுத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, காலக்கெடு வந்து வெறும் பதினைந்து நாட்களுக்குள்ளாக அந்த வழிகாட்டி ச மதிப்பு சம்பந்தமான சந்தேகங்களையும் ஆட்சேபனைகளையும் கருத்துக்களையும் தெரிவிக்கணும் அப்படிங்கிற விதத்துல அவர்கள் ஒரு காலத்தை நிர்ணயித்திருக்கிறார்கள். இது வந்து கிராமப்புறங்களில் கடைக்கோடியில் இருக்கிற பொதுமக்களுக்கு துளியும் பயன்படாது. அவர்களுடைய சொத்தினுடைய மதிப்பு எந்த அளவுக்கு அவர்கள் உயர்த்த போகிறார்கள் அல்லது உயர்த்தி இருக்கிறார்கள் என்கிற தகவல் காமன் பப்ளிக் பொதுமக்களுக்கு தெரியாது. ஆகவே பதிவுத்துறை நீங்க இவிஎம் அப்படிங்கிறத எதிர்க்கிறோம், மாற்று கருத்து இல்லை. வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வரணும்னு நம்ம கேட்குறோம். அது எதுக்காக கேட்குறோம்? எல்லோருக்கும் தெரியணுன்றதுக்காக தானே கேட்குறோம். அந்த மாதிரி கிராமப்புறங்களில் விஏஓ அலுவலகங்களில், நகராட்சி அலுவலகங்களில், மாநகராட்சி அலுவலகங்களில், பேரூராட்சி அலுவலகங்களில், ஒன்றிய அலுவலகங்களில், சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகங்களில் அந்தந்த பகுதியில் இருக்கிற சொத்துக்கள் சம்பந்தமான வழிகாட்டி மதிப்பு, கைட்லைன் வேல்யூ குறித்த தகவல்களை விளம்பர பலகை இருக்கு, பொதுமக்களுக்கு வந்து அந்த தகவல் பலகை இருக்கு. அதில் அந்த சொத்தினுடைய விவரங்கள், என்ன மதிப்பு இருக்குது, என்ன தெரு, அது என்ன மதிப்பு, என்ன புலையன், அதுக்கு என்ன மதிப்பு உயர்த்த போறோம் அப்படிங்கிற விவரங்களை வெளிப்படைத்தன்மையோட நீங்க பொதுமக்களுடைய பார்வைக்கு டிஸ்பிளே பண்ணணும் அப்படிங்கிறத இந்த கூட்டமைப்பு வலியுறுத்துகிறது. ஒன்று. அடுத்தபடியாக இன்றைக்கு வந்து பொது அதிகார ஆவணம், விக்கிரய ஒப்பந்த ஆவணம், குடும்பங்களுக்கு இடையே ஏற்படுத்தக்கூடிய பாக பிரிவினையா இருக்கட்டும், தான செட்டில்மெண்டா இருக்கட்டும், விடுதலை ஆவணமா இருக்கட்டும், இப்படிப்பட்ட ஆவணங்களுக்கெல்லாம் பன்மடங்கு கட்டணங்களை உயர்த்தி இருக்கிறது. எங்களுடைய கூட்டமைப்பு என்ன நினைக்கிறது? பதிவுத்துறை வந்து வணிக வரியோடு சேர்ந்து இருப்பதனால வணிகத்துறையாக மாறிவிட்டதாக நாங்கள் கருதுகின்றோம். பொதுமக்கள் பெருமளவிலே மனம் குமுறுகிறார்கள். ஏனென்று சொன்னால் இவர்கள் உயர்த்தி இருக்கிற அந்த கட்டணங்கள் எல்லாம் விண்ணை முட்டக்கூடிய அளவிற்கு, கண்ணை கட்டக்கூடிய அளவிற்கு உயர்த்தி இருக்கிறார்கள். இதனால் பொதுமக்கள் பெருமளவிலே பாதிப்பு அடைவார்கள். எங்களை போன்ற கட்டுநர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. தேவை இருக்கின்றவர்கள் எங்களிடத்திலே வாங்குவார்கள், நாங்கள் விற்பனை செய்வோம். இப்படி அரசு உயர்த்துகின்ற அத்தனை கட்டணத்தையும் நாங்கள் யார் தலையில் சுமத்த முடியும்? வாங்குகின்ற பொதுமக்களாகிய உங்கள் தலையில் தான் சுமத்த முடியும். ஆகவே இந்த கட்டணங்களை எல்லாம் அரசு கவனத்தில் கொண்டு மக்கள் நலனில் அக்கறையுள்ள அரசாக இது செயல்பட்டு வெகுவாக இந்த கட்டணங்களை எல்லாம் குறைத்திட வேண்டும் என்கிற கோரிக்கையை எங்களுடைய கூட்டமைப்பு அரசுக்கு முன்வைக்கிறது. சரியான கொள்கை முடிவு எடுத்து அவங்க பிரச்சனையை கவனத்தில் கொண்டு மக்கள் நலனில் அக்கறை செலுத்தி அவங்க பிரச்சனைகளை தீர்க்கணும்னு தான் சொல்றோம்.
Kovai Voice.